வணக்கங்க, எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப நாளாக வீடியோ போடவே இல்லைங்க. நம்ம நிறைய எடுத்து வச்சுருக்கோம், ஆனால் நம்ம இன்னும் அப்லோட் பண்ணோங்க. எனக்கு ஸ்கூல் ஆரம்பிச்சதுனால ரொம்ப பிஸியாக இருக்குது. டெய்லி டெஸ்ட் வைக்கிறாங்க. ஸோ நம்ம இன்னைக்கு கொத்தவரங்காய் பார்க்க போகிறோங்க. இங்கே பாருங்க, கொத்தவரங்காயெல்லாம் போன வீடியோவில் எவ்வளோ நிறைய இருந்துச்சு, இலை எல்லாமே கொட்டி போச்சுங்க. இங்கே பாருங்க, இந்த ரெண்டு செடியில் எவ்வளோ காய் இருக்குது பார்த்தீங்களாங்க. இன்னைக்கு நம்ம எல்லாம் பறிக்க போகிறோங்க. எல்லாமே சாஞ்சிச்சு. ஏன்னா அந்த ட்ராபிக்கல் ஸ்டார்ம் வந்து எல்லாமே சாய வச்சிச்சுங்க. ஸோ நம்ம பறிக்க போகிறோங்க எல்லாமே. அதுக்கப்புறம் இங்கே பாருங்க, அவரைக்காலாம் எவ்வளோ பூ பூத்துருக்கு இப்பயே. ஆனால் அது வ- காய் வரக்குள்ளேயே ஃப்ராஸ்ட் வந்து எல்லாமே போயிடும். இங்கே பாருங்க, இலை எல்லாம் கொட்டி போச்சு. ஆனால் கொத்தவரங்காய் மட்டும் எவ்வளோ இருக்கு பாருங்க இந்த ரெண்டு செடியில். அம்மா கொசு கடிக்குது. இங்கே பாருங்க, தக்காளி செடிலாம் ஏற்கனவே காஞ்சு போகுது. வெண்டைக்காய் செடிலாம் ஏற்கனவே ஸ்கெலட்டன் ஆயிடுச்சுங்க. ஆனால் இந்த அவரைக்காய் செடி மட்டும் இப்போதான் பூ பூக்குங்க. அம்மா ரொம்ப கொசு கடிக்குதுங்க அம்மா. இன்னைக்கு கொத்தவரங்காய் பறிக்கிறது உங்களோட டியூட்டி. பாய் பாய். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. பாய், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். வாங்க. இதுக்குள்ள நிறைய பெருசு பெருசாக பூசணிக்காய் இருக்குங்க. அதோ அந்த இடத்துல ஒரு பூசணிக்காய் இருக்குங்க, பெருசாக, இவ்வளோ பெருசாக இருக்குங்க. அண்ட் நான் அதுக்கு ஒரு வீடியோ போடுறேங்க பறிக்கும் போது. ஓகே.